Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த 39வது நாள் ஜெபத்தில் உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருடைய பிள்ளைகளே, வேதத்திலே யோவானை பார்த்து ஆண்டவர் ரொம்ப அழகாக சொல்கிறார், நான் சொல்லுகிற எல்லா வார்த்தைகளும் நீ எழுது அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். அதே போல யோசேப்பு தன் சொப்பனத்தை சொல்லும்போது அவனுடைய தகப்பனார் தன்னுடைய இருதயத்திலே அதை வைத்திருந்தார் அப்படின்னு வேதம் சொல்லுது. நம்முடைய வாழ்க்கையிலே உங்கள் மனசுக்குள்ள நிறைய நேரத்தில் நிறைய விருப்பங்களும் ஆசைகளும் உண்டாகும். நான் இந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி வரணும், இப்படி மேலே வரணும், உயரணும். அந்த விருப்பத்தையும் வாஞ்சையும் உங்களுக்குள்ள வைக்கிறவர் யாருன்னா ஏசப்பா தான் உங்களுக்குள்ள வைக்கிறார். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேருக்குள்ள விருப்பங்கள் எழும்பிக் கொண்டே இருக்கலாம். நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், நான் ஒரு வீடு வாங்கணும், நான் இந்த மாதிரி நல்லா இருக்கணும், நான் ஊழியம் செய்யணும், நான் இந்த மாதிரி ஆண்டவருடைய வார்த்தை, இந்த விருப்பம் உங்களுக்கு இருக்குன்னா நிச்சயமாக சொல்கிறேன், ஏசப்பா தான் உங்களுக்குள்ள அதை துவங்குறாரு. நீங்கள் அதுக்கு உயிர் கொடுங்க, நீங்கள் அதை நம்புங்க. சீக்கிரமாக அந்த விருப்பத்தையும் வாஞ்சையும் ஆண்டவர் நிறைவேற்றுவதற்கு வல்லவராக இருக்கிறார். நீங்கள் நல்லா இருப்பீங்க. நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுறேன். இந்த 100 நாட்கள் ஜெபம் முடிகிறதுக்குள்ள பெரிய மகிமையை நிச்சயமாக நம்ம எல்லாருமே பார்க்க போகிறோம். ஆண்டவரை தேடுகிறவர்களை கர்த்தர் எப்படி கைவிடுவார்? டெய்லி ஆண்டவரை நோக்கி பாடுகிறவர்களை எப்படி கர்த்தர் கைவிடுவார்? இந்த 100 டேஸ் ஜெபம் ஒரு ரொம்ப வேல்யூபிளாக நம்முடைய வாழ்க்கையில் ஜீவனோடு இருக்கிற வரைக்கும் மறக்க முடியாத ஒன்றாய் கர்த்தர் மாற்றுவாராக. ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் ஒரு ஞானத்தை குறித்து நம்ம தியானித்து கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு ஞானத்தை நம்ம தியானிக்க போகிறோம். ரோமர் எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரத்தினுடைய 21வது வசனத்தை வாசிக்க போகிறோம். ரோமர் 12:21. நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினால வெல்லு. நிறைய பேர் நம்மகிட்ட இருக்கிற ரொம்ப ஞான குறைவு என்ன அப்படின்னு சொன்னா, சில நேரங்களிலே ஒரு பிரச்சனை யாராவது ஒருத்தரிடத்துல வரும்போது நமக்கு முதல்ல எது முன்னாடி நிற்கும் அப்படின்னா, அவங்க செய்த தீமை தான் நமக்கு முன்னாடி அப்படி வந்து நிற்கும். அவங்க தீமை செஞ்ச தீமை நமக்கு முன்னாடி வந்து நின்ன உடனே நம்ம ரொம்ப கோவப்படுவோம், நம்ம பெரிய பிரச்சனை பண்ணுவோம். அந்த தீமையை வச்சு அவங்களுக்கு ஏதாவது ஒன்று டிசைட் பண்ணுவோம். ஏதாவது ஒரு முடிவெடுத்து இனி நான் பேச மாட்டேன், இல்லைன்னா நான் இனி கூட வச்சுக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு தீர்மானத்துக்குள்ளே வந்துடுவோம். ஆனால் ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், எப்பவுமே ஒரு மனிதர்கள் மூலமாக நமக்கு தீமை ஒன்று நடக்கும்போது ஒரு நிமிஷம் ஒரு தேவனுடைய பிள்ளை என்ன நினைக்கணும்னா, அவங்களால ஏதாவது இதுக்கு முன்னாடி நன்மை நடந்திருக்குதா?
நன்மை நடந்திருக்குதா? அவங்க எவ்வளோ தூரம் நமக்கு நன்மையாக இருந்திருக்காங்க. சிலது நமக்கு ஞாபகம் வராமல் இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் நமக்கு ரொம்ப நன்மையாக இருந்திருப்பாங்க. ஒரு நாள் அவங்க மூலமாக நம்ம வாங்கி சாப்பிட்ருப்போம். ஒரு நாள் அவங்களுடைய சம்பளத்தில் தான் நம்ம இருந்திருப்போம். ஒரு நாள் அவங்க நமக்கு பாதுகாப்பாக இருந்திருப்பாங்க. அவங்க செஞ்ச நன்மையை நினச்சி அமைதியாக போகிறது தான் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அழகு. இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற யாராவது ஒருத்தர் ஒருவேளை உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் நினைக்கலாம், இல்லை இந்த மனுஷன் வேண்டாம், இந்த மனுஷி வேண்டாம், இந்த சூழ்நிலை எனக்கு வேண்டாம், இந்த நபரை நான் எடுக்க போகிறேன், இந்த மேனேஜர், இந்த ஓனர், இது ஏதாவது ஒரு விஷயம், இவங்க ரொம்ப தீமை செஞ்சாங்க எனக்கு, இன்னைக்கு பெரிய தீமை செஞ்சாங்க, அதனால உங்களுக்குள்ள ஒரு கசப்பு எழும்பலாம், அதனால நீங்கள் பழி வாங்கணுன்ற ஒரு எண்ணத்துக்குள்ளே வரலாம். ஆனால் ஏசப்பா என்ன பேசினார்னா, இல்லை மகனே, ஒரு ஞானம் வரணும். என்ன ஞானம் வரணும்னா, அவங்க என்னைக்கோ ஒரு நன்மை செஞ்சுருப்பாங்கல்ல, சரி ஓகே, இன்னைக்கு இந்த மனுஷன் இப்படி தீமை செஞ்சான், ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நன்மை செஞ்சான்ல, அந்த நன்மையை மனசில் வச்சு நான் உன்னை மன்னிச்சிட்றேன்ப்பா, அந்த நன்மையை வச்சு நான் உன்னை ஏற்றுக்கிறேன்ப்பா, அந்த நன்மையை வச்சு நான் இனி உன் மேலே கசப்பு வைக்க மாட்டேன், அந்த நன்மையை வச்சு நான் உன்னை பழி வாங்க மாட்டேன். இப்படி ஒரு ஞானம் உங்களுக்கு இருக்குமானால் நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாறிவிடுவீர்கள். ஒரு விசை எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு சம்பவம் ஒன்று இருந்துச்சு. அப்படின்னா, ஒரு கணவனார் வந்து தன்னுடைய மனைவி வந்து அவங்களுடைய ரோட்டில் நிற்க வச்சு அவங்கள ரொம்ப திட்டிட்டார், அவங்க அவமானப்படுத்திட்டாங்க. ஆனால் இவர் ரொம்ப அமைதியாகவே இருந்தார். அப்போ சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் கேட்டாங்க, இவ்வளோ ஒன்று அவமானப்படுத்துகிறாங்களே, உனக்கு உரைக்கலையா? நீ நல்லவனாக இருந்திருந்தா அந்த பொண்ணு வேண்டான்னு சொல்லிட்டு தானே நீ போகணும், நீ எப்படி இப்படி இருக்க அப்படின்னு அவங்க அம்மா திட்டுறாங்க. சொந்த அவங்கெல்லாம் வருத்தத்தில் தான், இப்படி ஒரு நடு ரோட்டில் வச்சு என் பிள்ளைய அவமானப்படுத்துறானே அப்படின்ற ஆதங்கத்தில் அவங்க கேட்குறாங்க. ஆனால் இந்த பையன் வந்து ரொம்ப அமைதியாகவே இருந்தார். அப்போ வந்து எனக்கு அவரோட பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை கிடச்சிருச்சு. அப்போ நான் கேட்டேன், நீங்கள் ஏன் அப்படி அமைதியாக இருக்கிறீங்க? குடும்பம் அப்படியே வேணும், மனைவி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை அவங்க மேலே பாசம் வச்சுருக்கிறனாலையா? அப்போ அவர் சொல்லும்போது சொன்னார், பாஸ்டர் இன்னைக்கு தான் அவள் இப்படி இருக்கா, இப்படி எப்படி மாறினான்னு தெரில, வேலை வந்த உடனே ஒரு கோப்பு வந்தோடனே அவள் இப்படி மாறிட்டா. ஆனால் ஒரு நாள் வந்து கல்யாணம் பண்ணின புதுசில் எங்கேயுமே என்னை விட்டு தர மாட்டா பாஸ்டர். நான் வந்து நகம் வெட்ட கற்றுக்கிட்டது இவளால் தான், நல்லா ட்ரெஸ் பண்ண கற்றுக்கிட்டது இவளால் தான், எனக்கு ஒரு ரொம்ப தாயினுடைய இடத்த அவள் பூர்த்தி செய்தா. சரி, இன்னைக்கு என்னமோ இந்த சூழ்நிலையில் இவ இப்படி நடந்துக்கிறா, ஆனால் அன்னைக்கு அவள் செஞ்ச நன்மையை வச்சு நான் மன்னிக்கிறேன், ஒரு நாள் அவள் மாறுவா அப்படின்னு அந்த மனுஷன் சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தருக்கு பேசலாம். ஒரு ஞானம்னா என்ன தெரியுமா? தீமை செஞ்ச உடனே நான் தீமை செய்வேன், தீமை செஞ்ச உடனே நான் விட்டுட்டு போயிடுவேன், தீமை செஞ்ச உடனே நான் பழி வாங்குவேன் அப்படின்றது இல்லை.
முடியும். ஏன்னா அவ்வளோ தீமை செய்யும்போது நம்மளால் சும்மா இருக்க முடியாது. ஆனால் யார் உங்களுக்கு தீமை செஞ்சாலும், அது நமக்கு நெருங்கினவங்க தீமை செய்யும்போது உங்கள் மனசில் நினைக்க வேண்டியது என்னென்னா, அவங்க ஒரு நாள் செஞ்ச நன்மையை நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் தான் ஞானமுள்ள பிள்ளைங்க. அதை நினச்சிங்கன்னா மன்னிச்சிட முடியும். அதை நினச்சிங்கன்னா மறந்துட முடியும். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் கூட நம்மளை ஏன் இப்படி வச்சிருக்காருன்னா, அவர் தான் நம்ம எத்தனையோ தீமை செய்கிறோம். ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நாள் செஞ்ச நன்மையை அவர் நினைக்கிறார். பேதுருவை குறித்து அப்படிதான், அவ்வளோ பெரிய காரியத்தை அவன் செஞ்சுட்டு வந்தாலும் மறுபடியும் ஆண்டவனை நினச்ச என்னன்னா, ஒரு நாள் நான் கூட இருக்கும்போது எனக்காக பக்தி வரைக்கும் காமிச்சவன் தானே. அதனால் ஆண்டவரே அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் அப்படி இருக்கக்கூடாது? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த ஞானத்தை ஆண்டவர் தருவார். நீங்கள் ஜெபம் பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. தகப்பனே, இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் என் பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக அமைஞ்சிரட்டும் ஆண்டவரே. பிறந்த நாளை காண்கிற, திருமண நாளை காண்கிற உம்முடைய பிள்ளைகளை மனதார ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன்ப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த 100 நாள் ஜெபத்தில் இன்னும் 39 நாளாச்சே, அற்புதமே நடக்கலையே அப்படின்னு யார் இருந்தாலும் சீக்கிரமா ஒரு அற்புதம் நடக்கட்டும்ப்பா. ஒருத்தர் கூட இதில் வெட்கப்பட்டு போகக்கூடாது. அவங்க ஜெப குறிப்புகளுக்கெல்லாம் ஒரு பதில் வரட்டும் ஆண்டவரே. இந்த ஊழியத்தை தாங்குற, நேசிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. கிருபை தங்கட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணிக்கிறேன். இன்றைக்கு மாலையில் நம்ம சந்திப்போம். God bless you. Praise Lord.